ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஜெயா வந்து பொன்னிக்கு கால் பண்ணுறாங்க. பொன்னி வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சக்தி கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. சக்தி கிட்ட வந்து உடனடியாக சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. சக்தி சொல்கிறாரு, அம்மா கோவமா பேசுனாங்க, ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் வீட்டுக்கு வராங்க. பொன்னி வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினாங்களா, அவங்கள வந்து சித்தி சித்தப்பா அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சக்தி வந்து அத்தை மாமான்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. பொன்னி சொல்லி தான் எனக்கு இவங்க ரிலேட்டிவ்னு தெரியும்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. ஜெயா சொல்கிறாங்க, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, நம்ம ரிலேட்டிவாக இருந்தால் தானே உனக்கு தெரியறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து ஷாக் ஆறாரு. சண்முகம் வந்து சொல்கிறாரு, பொன்னி அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாதுமா, அவள் பாவம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பவானி சொல்கிறாங்க, அவள் பாவமாக மூஞ்சி வச்சு தான் இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு. சக்தி பிரீத்தி கல்யாணத்தை நிப்பாட்டினது நீ தானே உங்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து இல்லை, சக்தி மனசில் பிரீத்தி இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து சக்தி கிட்ட சொல்றாரு, உனக்கு என்ன நடக்குதுன்னு புரியல, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இவங்களை வந்து ஆள் செட் பண்ணி பொன்னி வர வச்சிருக்கா. பிரீத்தி அவங்க அப்பா அம்மா காதில் விழுற மாதிரி உனக்கு சொத்துல பங்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, அதனால தான் இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி சொல்கிறாங்க, நீங்கள் உஷா மூர்த்தி மாமா சொல்லி தானே எனக்கு தெரியும் இவங்க ரிலேட்டிவ், நீங்கள் தானே அவங்கள நல்லா பார்த்துக்க சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து என்ன என் மேலே பழிய போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. Thank you.